மணம் பரப்பும் மலர் பூஜ்ய ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜியின் வாழ்க்கை வரலாறு. பாகம் மூன்று. வாலிபம், திருமணம். நரசிம்ம ஐயர் இன்டர்மீடியட் மாணவனாக சென்னை கிறிஸ்தவ கல்லூரியில் சேர்ந்தார். அவர் கல்வியில் சிறந்த மாணவனாக பரிமளித்தார். தான் மூன்றாவதே என்ற அவரது அன்னையின் அறிவுரையை மனதில் கொண்டு வாழ்ந்தார். அதாவது அவருடைய வாழ்க்கையில் கடவுளே முதன்மையானவர், அடுத்தது மற்றவர்கள், அதற்கும் பின்னரே அவர். அவர் ஆயிரத்தி எண்ணூற்று தொண்ணூறாம் ஆண்டு ஜூனியர் இன்டர்மீடியட் தேர்வுகள் முடித்து கோடை விடுமுறைக்கு வீடு திரும்புகையில் அவருக்கு திருமண ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. வெங்கடகிரி ஐயரும் அங்கச்சி அம்மாளும் தங்கள் மகனுக்கு மணம் முடித்து அவனை இல்லறத்தில் காண விரும்பினர். ஒரு சுபதினத்தில் ஈரோடு அருகில் உள்ள குமாரபாளையத்தைச் சேர்ந்த ஒரு பெரிய நிலச்சுவாந்தாரான கள்ளக்குறிச்சி வைத்தியநாத ஐயர் மற்றும் சாந்தா தம்பதியினரின் ஒரே மகளான சீதாலட்சுமி நரசிம்ம ஐயரின் வாழ்க்கை துணையானார். அப்போது நரசிம்ம ஐயருக்கு பதினாறு வயதும் சீதாலட்சுமிக்கு பத்து வயதும் ஆனது. நரசிம்ம ஐயர் திருமணத்திற்கு பிறகு படிப்பை தொடர்வதற்கு சென்னை கிறிஸ்தவ கல்லூரிக்கு திரும்பினார். அவர் இயேசு கிறிஸ்துவின் கொள்கையின் பால் கவர்ந்திழுக்கப்பட்டு பைபிளை தீவிரமாக கற்கத் துவங்கினார். கிறிஸ்தவ மதத்தின் பால் அவர் கொண்ட தீவிர ஈடுபாட்டை கண்ட உறவினர்கள் எங்கே அவர் தாமே கிறிஸ்தவராக மதம் மாறி விடுவாரோ என்று கூட அஞ்சினார்கள். எனினும் நரசிம்ம ஐயரை இயேசு கிறிஸ்துவின் கோட்பாடுகளான உலகளாவிய அன்பும் சகோதரத்துவமும் ஈர்த்தனவே தவிர அவர் கிறிஸ்தவ மதம் மாற முனையவில்லை. அவரின் சிறுவயதிலிருந்தே நரசிம்ம ஐயரின் மொத்த குடும்பமும் காளஹஸ்திக்கு அருகில் வசித்த சித்தரான சொரக்காய் சுவாமிஜியிடம் பக்தி கொண்டிருந்தது. நரசிம்ம ஐயர் பல தருணங்களில் தன் பெற்றோரோடு இந்த துறவியை தரிசித்திருக்கிறார். தமது இன்டர்மீடியட் படிப்பில் முதல் மாணவனாக தேறிய நரசிம்ம ஐயர் சென்னை கிறிஸ்தவ கல்லூரியிலேயே இளங்கலை பட்ட படிப்பை தொடர்ந்தார். ஒரு சிறந்த மேடை பேச்சாளராக விளங்கிய அவர் பேச்சு போட்டிகள் பலவற்றில் கலந்து கொண்டு பரிசுகளை பெற்றுள்ளார். அவர் சாதாரணமாக பேசும்போது கூட தன் கருத்துக்களை அழுத்தம் திருத்தமாக தெரிவிப்பவர் என்ற போதிலும் அவரது பேச்சு எல்லோருக்கும் இனிமையாகவே இருக்கும். நரசிம்ம ஐயர் சூழ்நிலைக்கு தக்கவாறு சமயோஜிதமாக அதே நேரத்தில் வெளிப்படையாக பேசக்கூடிய நபராவார். அவரது கல்லூரி நாட்களில் நிகழ்ந்த ஒரு சம்பவம் இங்கு குறிப்பிடத்தக்கது.
படிக்கும்போது சென்னை கிறிஸ்தவ கல்லூரியின் நூலகத்திற்கு அவர் அடிக்கடி செல்வதுண்டு. கோடை காலத்தில் ஒரு நாள் நூலக அறை மிக புழுக்கமாக இருந்தபடியால் நரசிம்ம ஐயர் தமது மேல் சட்டையை கழற்றிவிட்டார். நூலகத்தின் அலுவலர்கள் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் நரசிம்ம ஐயர் அதை பொருட்படுத்தாமல் இருப்பதைக் கண்ட ஊழியர்கள் ஆங்கிலேயரான நூலகரிடம் புகார் தெரிவித்தனர். அவரை தம் அறைக்கு அழைத்த நூலகர் தம் எதிரே நிற்கும் நரசிம்ம ஐயரிடம், நல்ல பழக்கங்கள் என்றால் என்னவென்று உனக்கு தெரியாதா என்று வினவினார். இதற்கு நரசிம்ம ஐயர் திடமான குரலில், எங்கள் நாட்டில் ஒருவரை நிற்க வைத்து கொண்டு மற்றவர் அமர்ந்து கொண்டு பேசுவதை நல்ல பழக்கமாக கருதவில்லை என்று தெரிவித்தார். இதை சற்றும் எதிர்பார்க்காத நூலகர் அவரை நாற்காலியில் அமரச் சொன்னார். நரசிம்ம ஐயர், எங்கள் நாட்டில் வெயில் காலத்தில் மேல் சட்டையை நாங்கள் கழற்றி விடுவோம், ஏனெனில் இது எங்களுக்கு வசதியாகவும் ஆரோக்கியமாகவும் உள்ளது என்று பதிலுரைத்தார். நரசிம்ம ஐயரின் நியாயமான இந்த வாதத்தை கேட்டு நூலகர் வாயடைத்து போனார். இளங்கலை பட்டத்திலும் முதல் மாணவனாக தேறிய நரசிம்ம ஐயர் சட்டத்தில் தமது பட்டப்படிப்பிற்காக சென்னை சட்டக்கல்லூரியில் சேர்ந்தார். ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு சட்டத்தில் பட்டம் பெற்ற பின் நரசிம்ம ஐயர் சேலத்திற்கு திரும்பினார். பொது வாழ்க்கை. நரசிம்ம ஐயர் நேரடியாக பார் கவுன்சிலில் உறுப்பினராகி ஆயிரத்தி எண்ணூற்றி தொன்னூற்று ஐந்தாம் ஆண்டு முதலே சேலத்தில் வழக்கறிஞராக பணியாற்ற துவங்கினார். நரசிம்ம ஐயர் தம்முடைய வழக்குகளை மிகுந்த நுணுக்கத்துடனும் லாவகமாகவும் திறமையுடன் கையாண்ட பாங்கு அவருக்கு வழக்குகளில் வெற்றியோடு பெரும் புகழையும் ஏராளமான வாடிக்கையாளர்களையும் நல்ல வருவாயையும் செல்வாக்கையும் பெற்றுத்தந்தது. கூடிய விரைவிலேயே அவர் பார் உறுப்பினர்களின் முக்கிய பிரமுகர்களில் ஒருவரானார். நரசிம்ம ஐயர் ஒரு வழக்கறிஞராக தமது வாதங்களை நீதிமன்றத்தில் வைக்கும்போது மிகவும் அமைதியாக விளங்குவார். ஆனால் நரசிம்ம ஐயர் எதிர்தரப்பு வழக்கறிஞர் தமது வாதங்களையே மறந்துவிடும் வண்ணம் அவரை உசுப்பேற்றும் வகையிலும் கோபமடையும் வகையிலும் பேசவும் செய்வதுண்டு. நரசிம்ம ஐயர் தமது இயற்கையான சுபாவத்திலேயே ஏழை எளிய மக்களிடம் இரக்க குணம் கொண்டவராக விளங்கினார். வழக்காடுதலில் வாதி பிரதிவாதி இருவருக்கும் ஏற்படும் பெரும் பொருட்செலவை கருத்தில் கொண்டு தமது வீட்டிலேயே பஞ்சாயத்து நீதிமன்றம் நடத்தி அதில் வழக்கறிஞர்களை வாதம் செய்ய வைத்து இரு தரப்பிற்கும் பெரும் பொருட்செலவின்றி குறைந்த செலவில் இரு தரப்பும் ஏற்கக்கூடிய நீதி கிடைக்க வகை செய்தார்.
பார் அசோசியேஷனில் நரசிம்ம ஐயருக்கு பல நல்ல நண்பர்கள் இருந்தனர். அவருடைய சமகாலத்தில் சேலம் பார் அசோசியேஷனில் உறுப்பினராக இருந்தவர்களில் பிற்காலத்தில் இந்தியாவின் கடைசி கவர்னர் ஜெனரலான திரு சி ராஜகோபாலாச்சாரி, சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞரான திரு சுந்தரம் செட்டி, பின்னாளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு நாக்பூரில் நடைபெற்ற அகில இந்திய காங்கிரஸ் மாநாட்டில் முன்னிலை வகித்த திரு விஜயராகவாச்சாரி மற்றும் பார் அட் லா பட்டம் பெற்ற சுதந்திர போராட்ட தியாகி திரு முத்துகிருஷ்ண ஐயர் ஆகியோர் குறிப்பிடத்தகுந்தவர்கள். ஒரு வழக்கறிஞராக பேரும் புகழும் நல்ல வருவாயும் ஈட்டிய நரசிம்ம ஐயர் மற்ற துறைகளிலும் முத்திரை பதிக்க ஆர்வம் கொண்டார். மற்ற துறைகளைப் போலவே அரசியலிலும் அவர் ஈடுபட்ட உடனேயே பெயரும் புகழும் தலைமை பொறுப்பும் இயல்பாகவே அவரை நாடி வந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டாம் ஆண்டில் அவர் சேலம் நகராட்சி குழு உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். மேலும் அவர் சேலம் கூட்டுறவு வங்கியின் இயக்குநராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். சேலம் நகரை நிர்வகிக்க ஒரு திறன் வாய்ந்த நிர்வாகி தேவைப்பட்டார். நல்ல ஒழுக்கம், கற்பனைக்கும் எட்டாத எளிமை, எவர்க்கும் உதவும் இயல்பு ஆகியவற்றை இயல்பாக கொண்ட நரசிம்ம ஐயர் மக்களிடம் நல்ல மதிப்பையும் மரியாதையையும் பெற்றிருந்ததில் வியப்பிருக்க முடியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கில் அவர் சேலம் நகராட்சியின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டு அப்பதவியில் தொடர்ந்து பதினேழு ஆண்டுகள் புகழோடு இருந்து சாதனை புரிந்தார். அதே நேரத்தில் அவர் சேலம் கூட்டுறவு வங்கியின் இயக்குநராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். லிட்ரரி சொசைட்டியின் முக்கிய உறுப்பினராக விளங்கிய நரசிம்ம ஐயர் அங்கு தினந்தோறும் டென்னிஸ் மற்றும் பில்லியர்ட்ஸ் ஆகியவை விளையாடுவது வழக்கம். ஆனால் மாலை ஆறு மணி அடித்தால் போதும், அவர் விளையாடுவதை நிறுத்திவிட்டு வீட்டிற்கு புறப்படுவார். அப்போது அவர், நேர்மையான மனிதனுக்கான நேரம் வந்துவிட்டது, நான் போயாக வேண்டும் என்று கூறுவது வழக்கம். இவர் என்ன சொல்கிறார் என்று புரியாத நண்பர்களுக்கு பின்னர்தான் தெரிந்தது, இந்த நேர்மையான மனிதர் தினந்தோறும் அந்த நேரத்திற்கு வீட்டிற்கு செல்வது தமது மாலை பூஜையை புரிவதற்காகவே என்று. அரசியலில் அவர் புரட்சி கனலாக விளங்கிய ஸ்ரீ பாலகங்காதர திலகரின் பால் ஈர்க்கப்பட்டு அவரின் தீவிர தொண்டராக விளங்கியமையால் நரசிம்ம ஐயர் காங்கிரஸில் தீவிரவாத தலைவராகவே கருதப்பட்டார். இது அவருக்கு பெரும் புகழை தந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டில் அவர் சேலம், கோயம்புத்தூர் மற்றும் நீலகிரி மாவட்டங்களுக்கான சென்னை சட்டமன்ற கவுன்சில், மெட்ராஸ் லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். மேலும் அவர் மாண்டேகு செம்ஸ்போர்ட் சீர்திருத்தங்களின்படி ஏற்படுத்தப்பட்ட புதிய கவுன்சிலுக்கும் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது வரை இந்தியா தேசிய காங்கிரசின் சார்பில் சட்டமன்ற கவுன்சில் உறுப்பினராக தொடர்ந்து பணியாற்றிய நரசிம்ம ஐயர் அவர்கள் தேசத்தின் எல்லா பிரச்சனைகளையும் ஆணித்தரமாக மன்றத்தில் எடுத்துரைத்தார். மாண்டேகு செம்ஸ்போர்ட் சீர்திருத்தங்கள் நடைமுறைக்கு வருவதற்கு முன்வரை சென்னை மாகாணத்தின் கவர்னரே கவுன்சிலுக்கு முன்னிலை வகிப்பார். அத்தகைய ஒரு கூட்டத்தில் நரசிம்ம ஐயர் அவர்கள் தமிழிலேயே உரையாற்றினார். இதனால் கவர்னரும் மற்ற உறுப்பினர்களும் குழம்பி போயினர். சாயி பக்தர்கள் இதன் தொடர்ச்சியை அடுத்த தொடரில் கேட்கலாம். சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். ஓம் சாய்ராம்.